இந்த விருச்சிக ராசியின் உண்மையான நிலைப்பாடு. விறு விறு விறுவென்று மேலே போன அதே விருச்சிகம் மளமள மளவென்று கீழே வந்து விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த அதிசார குரு பெயர்ச்சி அஷ்டம குரு என்ற அவமானத்தையும் தோல்வியையும் விட்டு வெளியிலே வந்து இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து சிறப்பு பார்வையாக ராசியை பார்க்கிறது என்பது குருச்சந்திர யோகமாக வந்து, இது காலகட்டங்களில் இவங்க ராசியாதிபதி ராசியிலேயே ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக குரு மங்கள யோகமாக வந்து ஓப்பனிங்லேயே ரெண்டு ராஜயோகம் என்ற அமைப்பில் வந்து மேலும் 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 எங்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் மளமளவென்று விழுந்தார்களோ அங்கெல்லாம் ஒரு உயரத்தை ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக வருகிறதுன்னு சொல்வதுதான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை. இப்போ ராசிக்கு குரு பார்வை என்ன பண்ணும்? அதைத்தானே குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்றோம். நம்மை தூக்கி விடுவதற்கு.